Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம வந்து பார்ட் 13 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். வளவன் பேசும் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டர் ஸ்டார்டிங்கில் ஜின்னா வந்துட்டு ஹீரோ கிட்ட வந்து கேட்டிருப்பான், என்னடா சொல்கிற, அப்போ நீ இறந்துருவியா அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் எப்படி நீ சொல்ல வர்ற, நீ உயிரோட தான்டா இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அதாவது இப்போ நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு ஹை ரேங்கிங் டஞ்சன் மாதிரி, இதுக்கு மேலே வர்றது எல்லாமே வந்து 4 ஃப்ளோர், அப்புறம் 5th floor 6th floor அப்படின்னு ஜாஸ்தி ஆகிட்டு தான் போகும். இப்போதைக்கு லோவர் டஞ்சன் எதுவுமே கிடையாது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபினெக்ஸ் கில்ல இருக்கிற அவனே வந்து 6th floor தான் கிரியேட் பண்ணான். இன்னும் அந்த ஹோலி நைட் கில்டு இன்னும் 7th ஃப்ளோரவே டச் பண்ணல. அப்போ இன்னும் நம்ம 2 ஃப்ளோர் கிளியர் பண்ணிட்டா இருக்கிறத விட நம்ம சப்ரஸ் பண்ணிட முடியும் எல்லா பிளேயரையுமே. அது மட்டும் இல்லாமல் 4th ஃப்ளோர்னு வந்துட்டாலே கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு ஹை லெவல் ரேங்கர் மாதிரி தான், பிளேயர் மாதிரி தான். ஏன்னா வந்து யாருனாலுமே வந்து இந்த மாதிரி அவ்வளோ ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியாது. நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் சோலோவாக வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வெளிநாட்டில் வந்து வேறு நாட்டுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறோம்னா அந்த ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து அவங்க அங்கே வந்து இருக்கிற பெரிய பவர்ஃபுல்லான பிளேயருக்கு வந்து அந்த இடத்த வந்து பார்த்துக்கிறதுக்காக வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட டீல் பேசியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அப்போ பொலிட்டிக்கல் பவர் இருக்கும், மணி பவர் இருக்கும், மேன் பவர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏன்னா வந்து அந்த டஞ்சனை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற ஏரியாவில் வந்து அவங்க தான் வந்து பெரிய பிளேயர். அவங்க நினச்சா அது கிளியர் பண்ணலாம். ஆனால் வந்து அவங்க கிளியர் பண்ணுறத கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போட்டு அந்த இடத்தையே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட்டி படைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து நம்மளோட எக்ஸிஸ்டன்ஸே வந்து மற்ற எல்லாத்துக்குமே வந்து டிஸ்டர்ப் ஆகிறங்காட்டி வந்து அவங்க நிச்சயமாக வந்து நம்மளை வந்து கொல்றதுக்கு தான் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இங்கே கிம்மை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கேரக்டரை வந்து நான் கூட்டிகிட்டு வர்ற மாதிரி வெளியில் காமிச்சிருக்கேன். அந்த கிம்முக்கும் அப்புறம் அந்த வெளியில் இருக்கிற அந்த எமோட்டோ ஃபேக்ஷன் சேர்ந்த அந்த ஜப்பானுக்காரன் ரெண்டு பேர்த்துக்குமே ஆகாது. இந்த சான்சஸ் யூஸ் பண்ணி வந்து கண்டிப்பாக வந்து அவங்க கிம்மை வந்து போட்டு தள்ளுறதுக்கு பார்ப்பாங்க. அதனால் வந்து ரெடியாக இருந்துக்கோ, என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது இப்போது சீனங் கட்டாது கைஸ். இப்போ சீனங்கட்டை ஹீரோ ஜின்னா அப்புறம் கிம்முன்னா வந்து அது ஒரு ஸ்கெல்டனில் வந்து ஒரு லோவர் டஞ்சனில் கிடைக்கிற ஒரு மான்ஸ்டர் ஸ்லைம் மாதிரி இருக்கும். அதோட ஸ்கின்னை உரித்து அதை வந்து ஹியூமன் மாதிரி மாடிஃபை பண்ணி வச்சிருப்பார் ஹீரோ. அதனால வந்து அது ஒரிஜினல் ஹியூமன் மாதிரியே இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் இருக்காது. அப்படி ஹீரோ வந்து வந்துட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்து இப்போ ப்ரெஸ் மீடியா எல்லாருமே கேட்குறாங்க, சார் நீங்கள் எப்படி வந்து கிளியர் பண்ணீங்க, இது வந்து நீங்கள் மட்டுமே கிளியர் பண்ணிட்டீங்களா, இது வரைக்கும் வந்து ஜப்பானில் வந்து லோவரில் வந்து இருக்கிற யாருனாலையும் வந்து கிளியரே பண்ண முடியல, உங்களோட சீக்ரெட் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்கும்போது எல்லோரும் வந்து விசாரிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ ஜின்னா வந்துட்டு அந்த ஃபேக் கிம் மேலே வந்து கை போட்டு நாங்களாம் யார் நினச்சிட்டு இருக்கோம், நாங்களாம் வந்து இன்வென்சபிள்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்து தூரத்தில் ஒருத்தர் வந்துட்டு கத்தி எடுக்கிறான். எடுத்துகிட்டு இருக்கும்போது அதை வந்து ஹீரோ வந்து நோட்டீஸ் பண்ணிடுவார். நோட்டீஸ் பண்ணிட்டு அவன் வந்துட்டு எமி டெக்கு டசை அப்படின்னு சொல்கிறான். ஆக்சுவலாக அதை வேறு சொல்லுவாங்க கைஸ். உங்களுக்கு வந்து எமி டெக்கு டசைக்கு வந்து மீனிங் ஜாப்பனீஸில் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து ஒரு லெஜண்ட். ஓகே கைஸ், அவன் வந்து வேறு ஏதோ சொல்லிட்டு தான் இந்த மாதிரி டை அப்படின்னு சொல்லி அதை அவன் வந்து கத்தியில் வந்து சதக்கு ஏற்றிடுவான். அது வந்து கிம்மு மேலே வந்து ஒரு குத்தல் போட்டு அந்த வகுத்தை கிழிச்சு விட்ருவான். வகுத்தை கிழிச்சோடனே அவரோட உடம்புல வந்து பிளட்டு வந்து வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது வந்து பாய்சன், ஹீரோவோட பிளட்டு தான் வந்து அதில் கலந்துருக்கும்.
அது வந்து பாய்சன் காட்டி மக்களெல்லாம் இதை பார்த்துட்டு வந்து எல்லாம் தள்ளி போங்கடா, இந்த மாதிரி வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு வந்து பாய்சன் பிளட் இருக்குது, அது வந்து நம்மளை அஃபெக்ட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து அடுத்து வந்து அவன் ஹீரோ வந்து குறி வச்சு போய் அட்டாக் பண்ணுறதுக்கு போவான். ஹீரோ வந்துட்டு வாடா வா அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்கும்போதே ஒரு ஸ்லாஷ் உழுகுது. என்னென்னு பார்த்தா இந்த ஸ்வாட்ஸ்மேன் அவன் வந்துட்டு இந்த மாதிரி ஜப்பானில் வந்து நான் வந்து உங்களை welcome பண்ணுறதுக்கு தான் வந்திருந்தேன், ஆனால் வந்து இந்த மாதிரி அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து நான் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்துச்சு, இதுக்கு வந்து நான் ரொம்ப மனசு வருத்தப்படுறேன் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்க, இப்போ பாஸ்டில் வந்து அந்த கொன்னால அவன் வந்து இந்த ஸ்வாட்ஸ்மேனோட டிசபிள் தான். அவன் வந்துட்டு நான் வந்து இதை பண்ணுறேன் சார், நீங்கள் வந்து எனக்கான சான்சஸ் என் லைஃப்பை வந்து இப்படி ப்ரொவைட் பண்ணீங்க, நான் என்ன ஆனாலும் சரி உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என் வாழ்க்கையவே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாகிறப்ப கூட bring glory to the Yamato faction சொல்லி அவங்க ஃபேக்ஷன் நேம் தான் வந்து சொல்லிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போது இது எல்லாமே வந்து காட்டு தீ மாதிரி பத்துது, இந்த மாதிரி வந்து போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பக்கம் கிம்மு பார்த்துட்டு அந்த அந்த கிம்முங்கிற பாரு, அந்த இவன் யாங் பார்க் இதை பார்த்துட்டு சரியான வெறியாயிட்டு இருப்பான். சரியான வெறியாயிட்டு எவ்வளோ தைரியம் தான் வந்து என்னோடய பொருள் மேலே அவன் வந்து கை வச்சிருப்பான், அவன் மேலே நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா, எத்தனை ஸ்கில்ஸ் பேப்பர், எத்தனை காசு, எத்தனை டஞ்சன் அவனுக்கு கொடுத்துருக்கேன், என்ன திமிருந்தா வந்து நான் ரைஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ரைசிங் ஸ்டாரை வந்து அவனுக்கு வந்து கை வச்சிருப்பானுங்க, இவனுக்கு வந்து சும்மா விட மாட்டான்னு சொல்லிட்டு அவன் செமக்காண்டில் அங்கே இருக்கிற எல்லா பொருளையுமே போட்டு உடச்சிட்டு இருப்பான். போட்டு போட்டு உடச்சிட்டு என்னாலும் சரி யார் இது பண்ணியிருந்தாலும் சரி அவங்கள தர தரன்னு இழுத்துட்டு வந்து என் கையாலேயே சாகடிப்பேன்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருக்க. இப்போ சீனன் கட்டை மறுபடி ஜப்பானுக்கே போகுது. ஜப்பானில் வந்து அந்த ஹீரோ அப்புறம் அந்த ஜின்னா ரெண்டு பேர்த்தையுமே வந்து இந்த மாதிரி ஒரு சாப்பிட்ற அந்த பேன்கெட்னு சொல்ல போகிற அந்த சாப்பிட்றதுக்கு வந்து இவன் இன்வைட் பண்ணி வச்சுருக்கான். அங்கே பார்த்தா ஃபுல்லாக ஜாப்பனீஸ் ஃபுட்டு தான். ஜாப்பனீஸ் இந்த சுஷி அது இதுன்ட்டு எல்லாம் கச்சமுச்சா கச்சமுச்சான்னு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஜப்பானில் அந்த ஸ்வாட்ஸ்மேன் தான் வந்து பேசிகிட்டு இருப்பான், இந்த மாதிரி வந்து நான் நடக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ஈஷாக்கு, நான் வந்து இது கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்காத விஷயந்தான் இது நடந்துருச்சு, பட் இது வந்து நடந்ததுக்கு வந்து எங்கள் நாட்டில் நடந்தக்காட்டி வந்து இது வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன், அது மட்டும் இல்லாமல் இது வந்து நான் சுத்தமாகவே எதிர்பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே பக்கம் ஹீரோ வந்துட்டு அவர் வந்து ரஷ்யாவில் வந்து சொல்லுவார், பரவாயில்ல எப்போவுமே பிளேயர் வந்து அவன் டெத்தை நோக்கி தான் அவனோட பயணமே இருக்கும், ஆனால் இது வந்து ஒன்றும் பெரிய விஷயமில்லை அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி ஒருத்தி இருந்துட்டு இந்த மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருப்பா. அவர் வந்து இந்த மாதிரி சொல்கிறார் சார் அப்படின்னு சொல்லும்போது அவன் ஸ்வாட்ஸ்மேன் சிரிச்சுட்டே வந்து உனக்கு எனக்கு ஒரே ஒரு வேவ் லென்த்தான மைண்டு தான், ரெண்டு பேத்துக்கு வந்து ஒரு ஈக்குவல் மென்டாலிட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்து செம கடுப்பாய், அதாவது ஜின்னா வந்து செம கடுப்பாயி அவன் பெஞ்சை தட்டிட்டு என்னடா பேசிகிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி என் கூட வந்து ஒரு காம்ரேட் வந்து இறந்துட்டான், ஆனால் அடுத்த நாளே வந்து இந்த மாதிரி இன்வைட் பண்ணி நீ வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்கியா, இது வந்து உனக்கு இதில் என்னடா உனக்கு சிரிப்பு வேண்டி கிடக்குது, இதை மட்டும் மேலே கிம் வந்து ஹெவன்ஸ்லேருந்து பார்த்தோன்னா அவனால் நிம்மதியாகவே இருக்க முடியாது, இதை வந்து என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியல, இந்த ஜப்பான் கவர்மெண்ட் வந்து ரொம்ப திமிரு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்து டென்ஷன்லேருந்து வெளில போனான். வெளில போகும்போது இந்த மாதிரி ஈஷாக் நீ வந்து நீ பண்ணுறதுல வந்து எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடே கிடையாது, எனக்கு வந்து இது சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்து அவன் வெளியில் போயிடுவான். அப்படி வெளியில் போனதுக்கப்புறம் வந்துட்டு ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி என்னோடய காம்ரேட் வந்து கொஞ்சம் டென்ஷனில் இருக்கிறாரு, நீங்கள் வந்து அதை கண்டுக்காதீங்க, சரி இப்போதைக்கு வந்து சாப்பாடு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன், ஆனால் நான் வந்து இப்போது கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போதே வந்து அவன் வந்துட்டு இந்த மாதிரி ஜப்பான் இன்னொரு இடம் இருக்குது, அது வந்து 4 ஃப்ளோர் டஞ்சன், அது வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறீங்களா, அது வந்து உங்களால் தனியாகவே பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை என்னால் வந்து தனியாலாம் பண்ண முடியாது, எனக்கு வந்து என்னோடய காம்ரேட் வேணும், ஆனால் அவன் இப்போது டென்ஷனில் போயிருக்கான், கடுப்பில் இருக்கிறங்காட்டி நீ வந்து அவனோட கோவத்தை குறைக்கிறதுக்கு மட்டும் ஏதாவது ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சி வைங்க, நல்லா அதுக்கேற்ற காம்பன்சேஷன் மாதிரி இருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சொல்லிட்டு போயிடுவார். அப்படி சொல்லிட்டு போனோடனே வந்துட்டு இந்த ஸ்வாட்ஸ்மேன்ட்டு நான் வந்து இதை எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிகிட்டு இருப்பான். அடுத்தது வந்து அங்கே வந்து அந்த டிரான்ஸ்லேட்டர் அந்த லேடி ஃபீமேல் வந்து போயிடுவான். அதுக்கப்புறம் அவன் வந்து சாக்ரா நீ இங்கே இருக்கியா அப்படின்னு கேட்பான். சாக்ரான்னா வந்து நருட்டோவில் வர சாக்ரா இல்லை கைஸ், இவ வந்து வேறு சாக்ரா. அவன் வந்து அசாசின் மாதிரி. அவன் வந்து இருந்துட்டு சார் இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த ஸ்வாட்ஸ்மேன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பான். இப்போ வந்து நம்ம வந்து கிம்மை போட்டு தள்ளுனது வந்து அது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா நம்ம வந்து அப்கமிங் த்ரெட்டை வந்து நம்ம ப்ரிகாஷனாகவே வந்து முடிச்சு தள்ளிட்டோம். ஆனால் வந்து இதில் நம்ம வந்து ஈஷாக்கு வந்து நம்ம கூட வந்து இப்போது ஒத்துழைக்கிற மாதிரி தான் பேசிட்டு போகிறோம். அவனுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து எந்த எமோஷனும் அவன் அந்தளவுக்கு காட்டிக்கல. ஆனால் அந்த கூட இருக்கானே அந்த கொரில்லா மாதிரி அவன் கொஞ்சம் இந்த விஷயத்தில் கடுப்பாக தான் இருக்கான். இப்போ நம்ம அவன் கூட சேர்ந்து வேலை செய்யணும், அவனுக்கு அவன் காம்ரேடு முக்கியம் தான். அதனால் வந்து இது கொஞ்சம் சிக்கலான விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் இப்படி கிம் ஏறப்ப மட்டும் அந்த யாங் பார்க் தெரிஞ்சால் அவன் யாங் பார்க் எப்படி தெரிஞ்சிருக்கும், அவன் வந்து ரொம்ப கடுப்பில் இருப்பான். அவன் வந்து இந்த மாதிரி நம்மளை வந்து கீழே இழுக்கிறதுக்கு வந்து அங்கே இருந்துகிட்டே அவன் ஸ்கெட்சு போடுவான். இது நீ பெரிய தலைவலி தான். அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து இந்த மாதிரி அவன் ஒரு ரஷ்யன் கில்டை வந்து குவிட் பண்ணிவிட்டு வெளியில் வரான்னு நான் கேள்விப்பட்டேன். அப்படி வெளியில் மாற மாதிரி இருந்தால் வந்து கிம்மை இழந்துட்டுக்காட்டி யாங் பார்க் வந்து என்ன ஆனாலும் சரி எவ்வளோ காசு செலவு பண்ணியாச்சும் ஈஷாக்கு வந்து ஹையர் பண்ண பார்ப்பான். நம்ம வந்து இவனை ரொம்ப குட் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணி இவனை ஹையர் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணோம்னா வந்து அது அந்த ஹோலி நைட் கில்டுக்கு தெரிஞ்சிடும். அந்த ஹோலி நைட் கில்டில் அந்த ரெட் கலர் ஹேர் இருக்கிறாளே அவள் சரியானவ, அவன் மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா வந்து இதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டா, இப்போ என்ன பண்ணுறனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு சார் அப்போ ஈசாக்கு வந்து கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஆமாம் உண்மைதான், நீ அதனால் அந்த கிஃப்ட்டை வந்து ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து ஆனால் சார் அதுவா அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஆமாம் அப்படின்னு சொல்லி சீனங்கட்டை இருக்கு. சீனங்கட்டை ஹீரோ வந்து அந்த காரில் வந்து இப்போ கொரியாவில் வந்து வந்துட்டு இருப்பாங்க. கொரியாவில் வந்து ப்ரொடெஸ்ட் நடத்திட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து கிம்முக்கு வந்து நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லி ஜப்பான் கவர்மெண்ட் கிட்ட, ஜப்பான் கவர்மெண்ட் இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சேன் வந்து கால் பண்ண, சேன் கால் பண்ணி எப்பா இந்த மாதிரி வந்து அவங்க வந்து உனக்கு வந்து அந்த லெதர் லைன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டம் கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க, ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லையாப்பா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோன்ட்டு என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல அப்படின்னு சொல்லும்போது இந்த டைம் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் வந்து அது டஞ்சனுக்குள்ளே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு செக்ரட்டரிலேயே கொடுத்த இன்ஃபர்மேஷன் பண்ணி அந்த ஐட்டம் வந்து இப்போ அவங்ககிட்ட வந்து கிடையவே கிடையாது, ஆனால் வந்து அவங்க உங்களுக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதில் ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி இருக்குது, எதுக்கும் பார்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ சீன் அங்கே அதோடய வந்து இந்த பாட்டு முடியுது கைஸ். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் and subscribe பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க கைஸ். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் வரைக்கும் பை கைஸ்.